சமீபத்தில் பஹல்காம் தாக்குதல், அந்த தாக்குதலுக்கு பல்வேறு வகையில் மூலக்காரணமாக இருந்த இருந்தவர்களை கைது செய்யப்படுகிறார்கள். என்ன காரணம்னா, அவர்களுக்காக உளவு பார்த்து, பாகிஸ்தானுக்காக இந்தியாவில் உளவு பார்த்தவர். அப்படி உளவு பார்க்கப்படப்பட்டவர் தான் வந்து ஹரியானாவில் சேர்ந்த யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா. இவரை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதெல்லாம் ஒரு விஷயமா நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது இவருக்கு பின்புலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு விஷயம், ஒரு ஆச்சரியத்தக்க விஷயம் வந்து கேரள அரசு இவரைத்தான் வந்து சுற்றுலாத்துறைக்கு விளம்பர தூதுவராக பயன்படுத்த வேண்டும் என்று இவரை அழைத்து கொண்டு வந்து அவருக்கு உண்டான செலவுலாம் செய்திருக்கிறார். இதன் பின்னணியில வந்து அந்த துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய முகமது ரியாஸ் அவர் இருந்திருக்கிறார். பாருங்க, ஒரு கனெக்டிவிட்டி பாருங்க. முகமது ரியாஸ் பாகிஸ்தான் பாகிஸ்தானுக்கு அவர் உத உளவா உளவாளியா இருக்கார். ஒரு ஒரு கனெக்டிவிட்டி இருக்குன்னு அப்படி சொல்லிட்டு ஒரு ஒரு யோகத்தின் அடிப்படையில் பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. இந்த இதன் க இந்த செய்தி வெளியே வந்தவுடனே வந்து அங்க கேரளாவில் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்திருக்கு. முகமது ரியாஸ் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு இந்த யூடியூபர் அப்படிங்கிற பெயர்ல நாட்டிற்கு எதிராக செய்யக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய யூடியூபர்கள் பலர் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இந்த அதிர்ச்சிக்குரிய இந்த செய்தி அப்படிங்கிறது வந்து எப்ப இதுக்கு அதிக அளவுல இன்னைக்கு வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இதை வந்து வெளிப்பட தொடங்கி இருக்கிறது. இந்த ஹரியானாவை சேர்ந்த அந்த பெண்ணை அழைத்து கேரளாவினுடைய சுற்றுலாவை பத்தி ஆஹ் யூடியூப்ல எடுத்து போடணும், அதற்கான அக்சஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப எ எங்க தவறு நடக்குது அப்படின்னு பாருங்க. நீங்க நல்லா பாருங்க, இது வந்து கேரளா கவர்மெண்ட், அங்க இருக்கிறது கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட். அதே போல அது இந்த இந்த துரோக செயலுக்கு இப்ப ஏற்கனவே கேரளா கவர்மெண்ட் இந்த பினராயி விஜயன் வந்ததுக்கு அப்புறம் பல பிரச்சனைகள் அங்கு விடை கிடைக்காமல் போய்கொண்டுதான் இருக்கிறது. ஏற்கனவே தங்க கடத்தல், அந்த தங்க கடத்தல் வந்து ஏர்போர்ட்ல வச்சே நடந்த விஷயங்கள் எல்லாம் பாக்குறோம். அப்ப அந்த அதிகாரிகள் எல்லாம் மாட்டினதை நம்ம பாக்குறோம். ஸ்வப்னா சுரேஷ் இந்த வழக்கு என்ன லெவல்ல போயிட்டு இருக்கு எதுவுமே தெரியாது.
அவர் அவர் வந்து ஒரு அவர் சிஎம் அலுவலகத்திலே வேலை வேலை பெற்றவர்.
அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா குரான்கள்லாம் கூட வந்தது வந்தன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். எல்லாமே அந்த கடத்தல்ல ப போட்டி பல செய்திகள் வந்தது. அதுக்கெல்லாம் இன்னும் விடை கிடைக்காத இருக்கிற ஒரு நிலையில இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு உளவு பார்க்கக்கூடிய ஒரு யூடியூபரை வைத்து இந்த மாதிரியான ஒரு வேலையை அவர்கள் செய்திருக்காங்கன்னா இது ஒரு துரோக செயலா இல்லையா? அதனாலதான் சொல்றோம், இந்த மாதிரியான சித்தாந்தங்கள் எல்லாமே நாட்டிற்கு எதிரான ஒரு துரோக செயலை செய்வதற்கு இயல்பாகவே உதவி புரியக்கூடிய விஷயமாக இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அது மட்டும் இல்லாம இதே கேரளால தான் நீங்க நல்லா பாருங்க, பாரத மாதா படத்தை நீங்க வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இங்க வந்தது. அது அதை ஒட்டி அவர் அந்த எது பாரத மாதாவை படத்தை வைத்தாரோ அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது அந்த அதிகாரி. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் அந்த இடத்துல. அப்ப தொடர்ந்து வந்து இன்னைக்கு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் என்பது இன்னைக்கு ஆஹ் ஏன்னா இன்னைக்கு நீங்க அந்த பாரத மாதாவை வைத்துதானே இந்த நாடே சுதந்திரம் அடைந்தது. அந்த பாரத மாதான்னு ஒன்று ஒண்ணு இல்லை அப்படின்னு சொன்னா இந்த சுதந்திரத்திற்கு அடிகோலியது அதுதானே. அப்ப அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு இந்த பாரத மாதா வைக்க கூடாதுன்னா நம்ம என்ன எந்த நாட்டுல இருக்காங்க அவங்க? இப்ப கேரளா எங்க இருக்கு இப்ப இந்த கேள்வி வருது இல்ல. அப்ப இது வேண்டுமென்றே ஒரு ஒரு துரோக செயலாக அங்க கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தொடர்ந்து செய்து வருவதை நம்மளால தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர முடியுது. அதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த யூடியூபர் இந்த யூடியூபர் விஷயங்களை பார்த்தீங்கன்னா தமிழகத்திலையும் கூட இன்னைக்கு பல யூடியூபர்ஸ் இந்த அவங்க அதாவது ஒரு இன்னைக்கு சைனா you நிறைய பேர் நிறைய பேர் இதில் ஊடுருவி இருக்கிறார்கள் என்பதை நம்ம ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு வரோம். என்ன சொல்ல போனா இந்த யூடியூபர்ஸ்கள் எல்லாமே வந்து ஒரு பேக், அதாவது ஒரு கூட்டமாக கூட்டிக் கொண்டு சைனாவை கலத்து செல்கிறார்களாம். அப்ப அங்க சைனாவை கலத்து சேர்ந்து சைனால இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் காமிச்சு இங்க வந்து சைனாவை ப்ரமோட் பண்ற விதமாக வீடியோக்களை போடுவதற்கு அவர்கள் பணிக்கப்படுகிறார்கள். இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பலர் இங்க இருந்து சைனாவுக்கு போயிட்டு அங்க சைனால இருந்து எல்லாத்தையும் ஷூட் பண்ணிட்டு வந்து இங்க வந்து சைனாவை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஏற்கனவே நம்ம என்ன சொல்றோம், நான் தமிழ்ல பாருங்க, சைனிய சீனா பெண் அழகாக தமிழ்ல பேசுகிறார்கள், இந்த விளம்பரங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் கூட நிறைய யூடியூப்ல இருக்கு, பார்த்தா தெரியும். ஆஹ் தந்தியிலேயோ எதுலயோ ஒரு பேப்பர்ல ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஒன் ஹவர் ப்ரோக்ராமோ இந்த மாதிரியான ஆஹ் சீன பெண்கள் வந்து பேசுறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. அது இப்பயும் தொடர்ந்து வருதா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. அப்ப இதெல்லாம் எந்த அடிப்படையில இதெல்லாம் நடக்குது? அப்ப இது அந்நிய நாட்டினுடைய ஊடுருவலா இல்லையா? மீடியால எந்த அளவுக்கு இப்ப அவங்க ஊடுருவி இருக்காங்க பாருங்க. அப்ப இந்த மாதிரியான ஊடுருவல் ஏற்கனவே ஃபாக்ஸ்கான் பிரச்சனைகள்லாம் நடந்தது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம், பாக்குறோம் நம்ம. அப்ப இப்படி சைனீஸ் வந்து அவங்க யூடியூபுங்கிற பேர்ல இந்த மாதிரியான ஒரு ஊடுருவல். அப்புறம் இன்னைக்கு ஒன்று பிளாகர்ஸ், இப்ப இந்த மாதிரி வீடியோ போடுறதுலாம் வீலாகர்ஸ் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதாவது வீடியோ போடக்கூடியவர்கள் அப்படிங்கிற மாதிரி. பிளாகர்ஸ்னா கண்டென்ட் எழுதுறவங்க, வீலாகர்ஸ்னா வீடியோ மூலமாக சொல்பவர்கள். இந்த பிளாகர்ஸ் ஆகட்டும் இந்த வீலாகர்ஸ் ஆகட்டும் இவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி நிறைய பேர், அதாவது நான் எல்லாரையும் சொல்லல, நிறைய பேர் வந்து இப்போ இவர்களிடம் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். பணத்திற்கு இவர்களை வந்து விலை கொடுத்து வாங்கி இவர்களை ஊடுருவ வச்சு அந்த நாட்டிற்கு சாதகமாக இங்கே செய்திகளை வெளியிடுவது, இங்கே இருக்கக்கூடிய ரகசியங்களை வந்து அவர்கள் மூலமாக அறிந்து கொள்வது, இங்கே உள்ள ஜியோகிராஃபி இதை வீடியோ எடுத்து அனுப்புவது மூலமா அந்த ஜியோகிராஃபியை வந்து அவர்கள் வந்து எடுத்துக்கொள்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இது போல் நடந்துட்டு இருக்கு. இப்போ அதுதான் ஆப்ரேஷன் சிந்தூர்ல நடந்ததை நம்ம பார்க்குறோம். நடந்தது இப்போ இத்தனை பேர் கைது செய்யப்பட்டதையும் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு இதையும் நம்ம வந்து இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கருத்தில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் மத்திய அரசாங்கம் வந்து ஒரு கருத்துல கொண்டு இந்த மாதிரியான வீலாகர் பிளாகர் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலா இந்த மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு கிளம்பி போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு நடைமுறை, ஏதாவது ஒரு வழிமுறைகளை கொண்டு வர வேண்டும். ஒரு கண்காணிப்பு சிஸ்டம் அப்படிங்கிறது ஒண்ணு வேணும். எதுக்கு போறாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன பண்றாங்க அப்படின்னு ஒண்ணு, அதுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிஸ்டத்தை இவர்கள் கொண்டு வர வேண்டும். இல்லைன்னா இந்த மாதிரியான ஊடுருவர்கள் எல்லா விதத்திலிருந்தும் டெக்னாலஜிக்கல்லி, அதாவது ஐடி தளத்திலிருந்து வரக்கூடிய, டெக்னாலஜிக்கல் தளத்திலிருந்து வரக்கூடிய இந்த மாதிரியான ஊடுருவல்கள். அந்த காலத்துல வந்து நீங்க ரகசியத்தை வேவு பார்க்கறதுக்கு ஆட்கள் ஊடுருவி இருப்பது ஒரு புறம், இன்ஃபார்மர்ஸ் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனா இன்னைக்கு டெக்னாலஜிக்கல்லி எப்படிலாம் ஊடுருவ முடியும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறந்த உதாரணங்கள். இந்த மாதிரியான ஊடுருவல்களை கண்டுபிடிப்பதற்கு, இதில் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்த வழிமுறைப்படுத்துவதற்கும் ஒரு சிஸ்டத்தை மத்திய அரசு உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த மாதிரி புற்றீசல்கள் போல இன்னைக்கு நிறைய பேர் வர்றாங்க, போறாங்க, என்ன பேசுறாங்க, என்ன கண்டென்ட், என்ன எதுக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கு, இது எல்லாம் வந்து கண்காணிக்கப்பட வேண்டும். இதில் ஏதாவது வந்து சரியில்லாம இருக்கு அப்படின்னு சொன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு சிஸ்டத்தை இன்னைக்கு அரசு உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.